பேசுறிய, நீ வாங்குனியா? நான் வாங்கினேன் ஐம்பதாயிரம் ரூபாய். திருமணமாகி திருமணமாகி ரெண்டு மாசத்துல வந்து திருமணம் நான் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு சொன்னேன், சொல்லிட்டேன். என்னன்னு சொல்லி, நீ வரதட்சணைலாம் கேட்காதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க வாங்கிக்கோங்க. இல்லை வரதட்சணை இல்லாமல் அப்போ தான் நான் ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் ஆச்சு. தொண்ணூற்றி ஒன்றில் ரட்சிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் கல்யாணம். இதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னா எங்கள் அம்மா திட்டினாங்க. வரதட்சணையே கேட்கலன்னா உனக்கு ஏதோ வியாதி இருக்குன்னு நினச்சிப்பாங்களா அப்படின்னு. ஓ, அப்படி வேற இருக்கா, அப்படி வேற நினச்சிக்கிறீங்களா நீங்க? அப்போ நல்லவனுக்கு வாழ்க்கை கொடுக்க மாட்டீங்களா? சரி, அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கங்கம்மா, கஷ்டப்படுத்தாதீங்க, கேட்காதீங்க அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொல்லிட்டு பெண் பார்த்துட்டோம், பெண் பார்த்துட்டோம், முடிஞ்சு போச்சு. திருமணமும் முடிஞ்சு போச்சு. திருமணம் முடிச்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு மாசத்துல இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்ட பிறகு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னா, எங்க மனைவிக்கு சொன்னேன், பாருமா, உங்க அம்மா கிட்ட இருந்து உங்க அப்பா கிட்ட இருந்து ஐம்பதாயிரம் எங்க அம்மா வாங்கினாங்க, சரியா? ஏன் வாங்கணும்னா அது கூட வாங்கலைன்னா நீங்க என்ன நினைப்பீங்க, இவனுக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குன்னு நினைப்பீங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த அமௌண்ட் கூட வாங்காம நீ வந்தேன்னா எங்க அம்மா கிட்ட குப்பை கொட்ட முடியாது. ஒண்ணுமே இல்லாம வந்தா, ஒண்ணுமே இல்லாமல் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆகையினால வேற வழி இல்லாம வாங்கிட்டேன். ஆனா நான் ஒரு கேரண்டி பண்றேன். என்ன கேரண்டின்னா, இந்த ஐம்பதாயிரத்தை நானும் திருப்பி கொடுப்பேன். அப்ப எனக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். நான் இதை சொல்லும் போது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திருமணமான ரெண்டு மூணு மாசத்துல இயேசு கிறிஸ்தெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்றேன், இந்த பணத்தை உங்க அம்மா அப்பாவுக்கு நான் திருப்பி தரேன். தெரியாம என்ன பண்ணிட்டேன்னா வட்டியோட திருப்பி தரேன்னு வேற சொல்லிட்டேன். இன்றைக்கு இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு. போன மாசம் நான் சொன்னேன் இல்லையா, ஜூன் மாசம் பதினேழு கல்யாணம், இருபத்தஞ்சாவது கல்யாண நாள், டுவெண்ட்டி ஃபிஃப்த். பிரதர் ஒரு சாக்லேட் கூட கொடுக்கலையே அப்படின்னு கேட்காதீங்க. நம்முடைய செலிப்ரேஷன் வேண்டாம், உங்களுடைய செலிப்ரேஷன் தான் என்னுடைய செலிப்ரேஷன். இருபத்தஞ்சாவது திருமணத்துக்கு கூட ஒரு சாக்லேட் நான் கொடுக்கல. ஆனா உப்பு சப்பு இல்லாத வேலைகளுக்கெல்லாம் கேக்கெல்லாம் வெட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதுதான் எனக்கு தேவைன்னு நான் சொல்லியிருந்தேன். என்ன சொன்னேன், வட்டியோட கொடுத்துருவோம், அவங்களும் மிடில் கிளாஸ் தான், சரியா அப்படின்னு. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் எங்க அம்மா எங்க வைஃப் சொன்னாங்க, இதை நான் சொல்லும் போது சொன்னாங்க, என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு. என்ன ஆச்சு அப்படின்னா, நிச்சயதார்த்தம்லாம் முடிச்சிட்ட பிறகு எங்க அம்மா மறுபடியும் போயிட்டு இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் வரதட்சணை கேட்டிருக்காங்க. உண்மை, இன்னொரு பத்தாயிரம் கேட்டிருக்காங்க. எங்க மாமியார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சிவாஜி நகர்லையும் சிக்பேட்லையும் வியாபாரம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, எவ்வளோப்பா இது, நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா. நாம் என்ன சொல்லுவோம், ஐம்பது ரூபா கொடுக்குறியான்னு கேட்போம். ஆ இல்லைம்மா கொடுக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்தா கொடு, இல்லைன்னா போ அப்படின்னு போற மாதிரி இவன் ஆக்டிங் பண்ணுவான். அந்த வியாபாரி என்ன பண்ணுவான், மறுபடியும் வருவான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கிடையாது, உனக்கு எனக்கு வேண்டாம், நூறுரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கராரா என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஐம்பதாயிரத்துக்கு கல்யாணம் முடிச்சா முடியும், பத்தாயிரம் ரூபாய் கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு திருப்தி, பா ஐம்பதாயிரத்தோட முடிஞ்சுதான். என்னை எங்கள் அம்மா ஐம்பதாயிரத்துக்கு விற்றாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு கேவலம் அப்படின்னு சொன்னேன், சிஸ்டர் நீங்கள் சொல்லுங்க, ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ராக்கு நான் பெருமனை கிடையாதா? ஒரே ஒரு பத்தாயிரம் அல்பம்.
எனக்கு எங்க அம்மா பத்தாயிரம் கேட்டது வேதனை இல்லை. ஆனா எங்க மாமியார் சொன்னாங்க பாத்தீங்களா, கொடுக்கவே முடியாது, அவனுக்கு ஐம்பதே அதிகம், பத்தாயிரம் கிடையாது அப்படின்னு சொல்லி. உண்மை கேட்டாங்களா, அவங்க கொடுக்கலையா? ஆனா அதுதான் உண்மை எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு டென் தௌசண்ட்க்கு ஒர்த்து இல்லையா, நான் எக்ஸ்ட்ரா ஒரு டென் தௌசண்ட்க்கு சரி போகட்டும்னு இருபத்தி நாலு வருஷமா அடிக்கடி சொன்ன வாக்கு, என்னது வாக்கு சொன்னதற்காக எப்பெல்லாம் அவங்க இது மாதிரி உங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் அந்த கண்ணில் வந்து வயதானவங்க இல்லையா, கண்ணில் வந்து அந்த இதெல்லாம் ஆகும், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லும்போது நீ ஒரு அஞ்சாயிரம் கொடுமான்னு சொல்லி என் பணத்துல கொடுப்பேன், ஒரு பத்தாயிரம் கொடுத்து சில கஷ்டத்துல கொடுப்பேன். இப்படி கஷ்டங்களிலே நிறைய விஷயங்கள் நான் கொடுத்துருக்கிறேன். போன மாசம் உக்காந்துட்டு பாருமா, நான் ஞாபகப்படுத்துறேன் இந்த விஷயம்லாம், இந்த செய்தி ரெடி பண்ணும்போது உங்க அப்பாவுக்கு உனக்கு நான் வாக்கு பண்ணேன் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னன்னு சொல்லி ஐம்பதாயிரம் வாங்கினேன், வட்டியோட திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னேன். இப்போதைக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேல போயிருக்கு. சரியா? ஸோ செல்லு தீண்டிச்சா அப்படின்னு சொன்னா அதெல்லாம் வந்து நான் வட்டியில கணக்கு வச்சுக்கிறேன், இன்னும் அசல் அப்படியே இருக்கு அப்படின்னு சொன்னேன். இன்னும் எத்தனை வருஷம் நான் இந்த வாங்கின அந்த ஐம்பதாயிரத்துக்கு திருப்பி கொடுக்குறேன்னு தெரியாது. என்னுடைய ஹெச்டிஎஃப்சி ஹோம் லோனை விட ரொம்ப அநியாயமா வட்டி வாங்குறான் எங்க மனைவி. எது கொடுத்தாலும் அது வட்டியிலே கணக்கு வச்சுக்கிட்டா நான் என்ன பண்றது? ரொம்ப ரொம்ப பயங்கரமான அநியாயம். அதாவது நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ நான் வேலை முடிச்சிடறேன், நான் முடிக்கிறேன். ஏன் நம்ம இதை நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னு சொல்லி, கிளியை வளர்த்து, சரியா, கிளியை வளர்த்து இவங்க குரங்குன்றாங்க, நீங்க பூனான்றீங்க. யாரு யாரை திட்டினீங்க? நீங்க சொல்லுங்க, குரங்கா பூனையா? பூனை இல்லையா? எனக்கு வந்து நான் சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு வந்து திருமணம் பண்ணும்போது கிளியை தான் கொடுத்தாங்க. என் மனைவி கிளி. சரியா? இருபத்தஞ்சு வருஷமா நான் அந்த கிளியை என்ன பார்த்திருக்கேன் தெரியுமா? பஞ்சவர்ண கிளியா மாத்திருக்கேன். மாத்தினா இல்லையா? நீங்க சாட்சியா இல்லையா? அஞ்சு கலர் இல்லாம எங்க மனைவி சேலை கட்ட மாட்டாங்க. மினிமம் அஞ்சு கலர் இருக்கணும். மீஷோல கூட இனிமேல் மாடல் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்ப ஆர்டர் பண்ணா எடுத்துக்கிறதே இல்லை. சரியா? சரி, இருக்கட்டும். தெய்வ ஜனமே, நாம் என்ன சொல்லுகிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம பார்க்க வேண்டியவைகள். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. வரதட்சணை கேட்டு வாங்க வேண்டாம், கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா இப்போ வசதி இருக்கு அப்பா கிட்ட, மகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் ஒரு வீடு எழுதி கொடுக்கலாம், ஒரு கார் வாங்கி கொடுக்கலாம், அது ஆசீர்வாதம். நம்ம இதுல கூட கொடுத்தாங்களா இல்லையா? இன்னொரு இன்னொரு கேள்வி, காலேப் என்ன பண்ணாரு? மகளுக்கு திருமணம் ஆகுது, மகள் போறாங்க, யாரோட போறாங்க? அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் என்ன? அவர் யாரு? அவர் யாரு?
மகன், தம்பி மகன். அவருக்கு இன்னொரு பொசிஷன் என்ன இருக்கு? எத்தனாவது நியாயாதிபதி? கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சுல்ல, இன்னொரு கேள்வி லீக் ஆயிடுச்சு இல்லையா? ஒரு மார்க் உங்களுக்கு கிடைச்சாச்சு. ஸோ அந்த அம்மா கூட என்ன பண்றாங்க, எனக்கு வறட்சியான நிலத்தை கொடுத்தீங்க, நல்ல நிலத்தை கொடுக்கும்போது அவர் வந்து அப்பா கொடுத்தாரு, அது தப்பா? அது அது தப்பு இல்லை. ஸோ ஆக தேவஜனமே, ஸோ குடும்பத்துல கொடுக்கும்போது நீங்க கண்டிப்பா வாங்குங்க, ஆனா அந்தஸ்தை காட்டுவதற்கு இது பண்ணாதீங்க. வந்து.